அனைவருக்கும் வணக்கம். Walajapet R Murali, Financial Advisor, Post Office, L I C, S B I Life, Mutual Fund, G R M Infotech. அனைவருக்கும் எமது புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் உங்களுக்கு இனியதாக அமையட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது ஆன்றோர்களின் நம்பிக்கை. அதேபோல் இந்த தையிலிருந்து உங்கள் வீடு மிகவும் செழிப்பாக இருக்கட்டும். சேமிப்பை முதலா முதலாவது கருதிட சேமிப்பு பொங்கலாக கொண்டாடுவோம். இந்த பொங்கலிலிருந்து தாங்கள் தங்கள் குடும்பத்திற்கு எதிர்காலத்துக்கு தேவையான வளத்தையும் எதிர்கால கனவுகளை நிறைவேற்றவும் சேமிப்பது மிகவும் அவசியமாகும். எடுத்துக்காட்டாக எஸ்பிஐ லைஃபில் ப்ரிவிலேஜ், ஸ்மார்ட் ப்ரிவிலேஜ் என்ற ஒரு திட்டம் உள்ளது. இந்த திட்டத்தில் ஆண்டுக்கு ஆறு லட்சம் வீதம் சேமித்தால், ஐந்து ஆண்டுகள் முன் சேமித்தால் போதும், இருபது ஆண்டுகளுக்கு நாலே கால் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட கிடைக்கும். மேலும் நீங்கள் செலுத்தி செலுத்துகின்ற தொகைக்கு எந்தவித டேக்ஸும் பிடிக்க மாட்டார்கள். செக்ஷன் டென் டி செக்ஷன் படி இன்கம் டேக்ஸ் டிடிஎஸ் கிடையாது. அதே போல் நீங்கள் செலுத்தும் தொகைக்கு பத்து மடங்கு இன்சூரன்ஸ் ஆயுள் காப்பீடு உண்டு. இந்த பணம் தேவைப்பட்டால் ஆறு ஆண்டு கழித்து கூட எடுத்துக்கொள்ளலாம். முழுவதும் பங்கு சார்ந்த திட்டங்களை முதலீடு செய்கிறார்கள். இந்தியா இப்போது வளர்ந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில், அதாவது இந்தியாவுடைய சுதந்திரம் அடைந்து நூறு ஆண்டுகள் பூர்த்தியாகும் போது அமிர்த காலம் என்று சொல்லுகிறோம். மிகப்பெரிய உச்சத்தில் இந்திய பொருளாதாரம் இருக்கும். கடந்த ஆண்டு முதலீடு செய்த அத்தனை பேருக்கும் முப்பதிலிருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் ரிட்டர்ன் கொடுத்துள்ளது. காரணம், நம்ம நாட்டு பங்கு சந்தை மிக உச்சத்தில் உள்ளது. மேலும் இந்த தேர்தல் முடிந்த பிறகு இது அசுர வேகத்தில் பங்கு சந்தை செல்லும். அதோடு நாம் போட்டி போட முடியும். இந்த பணத்துக்கு லாயல்ட்டி அமௌண்ட் கொடுப்பதால் உங்களுடைய முதலீடு, அதாவது கேபிட்டலுக்கு எவ்வித ரிஸ்கும் கிடையாது. பத்தாண்டு கழித்து கூட எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே அந்த நல்ல திட்டத்தை சேமிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் போஸ்ட் ஆபீஸ் அனைத்து சேமிப்பு திட்டங்களும்
L I C post office agent R Murali. இப்பொழுது எல்லாமே ஒரே இடத்தில். போஸ்ட் ஆபீஸ் பெண் குழந்தைகளுக்கான செல்வ மகள் சேமிப்பு திட்டம், ஆண் குழந்தைகளுக்கு செல்வ மகன் சேமிப்பு திட்டம், மூத்த குடிமக்களுக்கான சீனியர் சிட்டிசன் சேமிப்பு இரட்டிப்பு பணம் கிடைக்கும். கேவிபி ஒரு ஆண்டு, இரண்டு ஆண்டு மற்றும் ஐந்து ஆண்டு டிடி, மாதா மாதம் சேமிப்புக்கு ஆர்டி, மாதாந்தோறும் பென்ஷன் தரும் எம்ஐஎஸ், குறைந்த பிரீமியம் அதிக போனஸ் தரும் postal life insurance.
Postal life insurance என்று சொல்லக்கூடிய போஸ்ட் ஆபீஸ் பிஎல்ஐ, இந்த திட்டத்தில் முதலீடு செய்தால் அதிக போனஸ், குறைந்த பிரீமியம். எல்ஐசி ஜீவன் லாப் திட்டம் மிக உயர்ந்த திட்டமாகும். இந்த திட்டத்தில் முதலீடு செய்து உங்கள் எதிர்கால கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இதேபோல் மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தில் எஸ்ஐபி, சிப் என்று சொல்லுவார்கள். இது அவசியம், அவசரம், அனைவரும் முதலீடு செய்ய வேண்டும். வீட்டுக்கு ஒரு எஸ்ஐபி போக ஆளுக்கு ஒரு எஸ்ஐபி இந்த ஆண்டிலும் துவங்க உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குறைந்தபட்சம் ஆயிரம் முதலீட்டிலிருந்து அதிகபட்சமாக எவ்வளவு சேமிக்கலாம். ஐந்து, பத்து, பதினஞ்சு, இருபது ஆண்டுகள் கழித்து கூட எடுத்துக்கொள்ள முடியும். இந்த எஸ்ஐபி திட்டம் மிகவும் அடுத்த ஐந்தாண்டுகளில் அதிக ரிட்டர்ன் கொடுக்கும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகும். ஆகவே அனைத்து சேமிப்பு திட்டங்களும் சேமித்து அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து எங்கள் iPower TV யை சப்ஸ்கிரைப் செய்து அதை வாட்ச் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை மற்ற மற்றவர்களுக்கும் பகிர்வும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.